வணக்கம் Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 15ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதாங்க, ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பாருங்கள். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கிறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி சனி ரெண்டில் இருக்கும்போது, அதுவும் ரெண்டு சனி வந்து வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் பிடிவாதங்கள் இருக்கும் பேச்சில். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துட்டு வந்து குழந்தைகள் விஷயங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது தொழில் ரீதியான விஷயம் நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கும். பட் கொஞ்சம் டிலேடாக வரும். ஏன்னா வந்து சனி வக்கரமாக இருக்கும், கொஞ்சம் டிலேடாக வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதே உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வந்து சனி வக்கரமாக இருந்ததுன்னா அது நல்ல வருமானங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வந்து என்றைக்குமே வந்து உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதியான குரு, வந்து 5இல் இருக்கும்போது, அதுவும் 12ஆம் அதிபதி குழந்தைகள் விஷயங்களுக்காக நிறைய அலைச்சல்கள் இருக்கும். அதுவும் வந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து கைக்கூடி வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ மகர லக்னத்தில் இருக்கவங்களுக்கும் சரி, மகர ராசி வந்து இப்போது அந்த குரு தசாபுத்தி அந்த வரும் அவங்க ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆன்மீக சுற்றுலா போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் போது நான்காம் அதிபதியான செவ்வாய் வந்து 5இல் இருக்கும்போது சொத்துக்கெல்லாம் நல்ல லாபங்கள், சொத்துக்கள் புதிய சொத்துக்கள் வாங்கணுங்கிற எண்ணங்கள்லாம் வர்றதுக்கான இவ்வளோ ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது ஒரு நல்ல விஷயந்தான். இப்போ செவ்வாய் வந்து அது வந்து உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதியான சூரியனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா வந்து சில நேரங்கள் வந்து நான்காம் அதிபதி 5லிருந்து குழந்தைங்கிட்ட பேசும்போது பசங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் எமோஷ்னலாக பேசிடுவோம். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக பேசுங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் 7இல் இருக்கும்போது குழந்தைகளுடைய விஷயங்கள், குழந்தைகளுடைய திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் கணிஞ்சு எல்லாம் கைகூடி வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆறாம் அதிபதியான புதன் 7இல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஒரு முயற்சிகள், நல்ல ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு தொழில் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்களை தருவதற்கான வாய்ப்பும், நல்ல ஒரு புதிய முயற்சியில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. எட்டாம் அதிபதி 7 இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் தேவையில்லாத ஒரு மன உளைச்சல்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா 7இல் இருக்கும்போது நல்ல ஒரு வெளிநாட்டில் இருக்கிற பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு, நல்ல வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேல்நாட்டில் கல்வி, உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்கள் சிறப்பான வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ பத்தாம் அதிபதியான சுக்கிரன் 7இல் இருக்கும், புதிய பார்ட்னர்ஷிப், வேலையில் நல்ல வெற்றி, நல்ல ஒரு பாப்புலாரிட்டி வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 11ஆம் அதிபதியான செவ்வாய். ஸோ 11ஆம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அது சூரியனுடைய சாரத்தில் போகும்போது நண்பர்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா நண்பர்கள் வந்து ஏதாச்சும் ஏடாவிடமாக பழகி அதனால் ஒரு டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக ஏதோ பார்ட்டி கிட்டிலாம் கூப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் பார்த்து போய்க்கங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 12ஆம் அதிபதி. ஸோ 12ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா குருவாக இருந்த ஒரு 5இல் இருக்கும்போது நல்ல ஆன்மீக பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான எண்ணங்கள் நிறைய இருக்கும். ஸோ எங்கன்னா கோயிலுக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணுங்கிற எண்ணங்கள் ஜாஸ்தி இருக்குங்க. ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மகர லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த நடக்கணும். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 7இல் இருக்கும்போது கணவன் மனைவினோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகளால் வந்து அம்மா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நடுவில் குழந்தைகளால் வந்து சின்ன சின்ன சச்சரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப பார்த்து நடந்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மகர லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அதனால சிறப்பான வெற்றிகள், தொழில் வெற்றி, லாபங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்பு. அதனால் வாரத்தின் இறுதியில் வந்து ஒரு நல்ல ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு செவ்வாய் தசாபுத்தி அதனால செவ்வாய் வந்து சிறப்பான பலன்களை கொடுக்கும். 4ஆம் அதிபதி 5இல் இருக்கும்போது சொத்துக்கள் நல்ல லாபங்கள்லாம் கொடுக்கும். பட் இருந்தாலும் அது வந்து சூரியனுடைய சாரத்தில் போகும்போது குழந்தைகளோட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் பார்த்து பேசுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் சின்ன கான்ட்ரவர்சிஸ் கண்டிப்பாக வரும். மகர லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா 3இல் இருந்து அது வந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது சின்ன சின்ன கலகங்கள் வீட்டில் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி நல்ல வளர்ச்சியும் நல்ல வெற்றிகளையும் கொடுக்கும். பெரிய பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். பட் சனி வக்கரமாக இருக்கலாம், கொஞ்சம் டிலேடாக வரும். மற்றபடி வரும்னா கண்டிப்பாக வரும். மகர லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த குரு வந்து பார்த்திங்கன்னா 5இலிருந்து சந்திரனுடைய சாரத்தில் பெரிய வெற்றிகள், பெரிய லாபங்கள், குழந்தைகளுடைய வெற்றிகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்கு வந்து மனைவிக்கு வந்து பெரிய லாபங்கள் வர்றதுக்கான பார்ட்னர்ஸ்க்கு வந்து நல்ல லாபம் கிடைக்கிற வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மகர லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி வந்து சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2இலிருந்து 5ஆம் அதிபதியுடைய சாரத்தில் போகும்போது பெரிய வெற்றிகள், குடும்பத்தில் ஒரு பூர்வீகம் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ஒரு நல்ல வெற்றி, நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மகர லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க பார்த்திங்கன்னா புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7 இருக்கும், 6ஆம் அதிபதி 7 இருக்கும். வேலையில் நல்ல ஏற்றங்கள், கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது, பணம் நல்லா ரொட்டேஷன் வர்றது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் உங்களுக்கு பெரிய லாபம், பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மகர லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி கேது வந்து 9இல் இருக்கும்போது பிரயாணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அந்த கேதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடைய சாதகம் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து இப்போ 10ஆம் அதிபதி அதாவது சுக்கிர தசாபுத்தி அந்த நடக்கும்போது என்ன மாதிரி விஷயமோ 5 10ஆம் அதிபதி 7 இருக்கும், புதிய பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ பார்ட்னர்ஷிப்பில் வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும். ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது.
Tip of the week. So tip of the வீக்கில் வந்து கர்மா பூம்ராங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறோம். ஸோ ஒரு கர்மா வந்து எப்படி பூம்ராங்காக வந்து திருப்பி திருப்பி வருதுங்கிறதை நம்ம பார்ப்போம். ஸோ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, ஒரு ஃபஸ்ட் இன்சிடென்ட் எங்களோட வம்சாவழியில், எங்கள் தந்தை தந்தை சார்ந்த வம்சாவழியில் பார்த்திங்கன்னா அது வழி வழியாக வந்து அந்த கர்மா வந்து தொடர்ந்து வர்றதை நான் பார்க்க முடியுதுங்க. ஸோ உதாரணம் சொல்ல போனால் எங்கள் அப்பாவோட தங்கை, ஸோ அவங்க வந்து கொஞ்சம் வந்து கால் ஊனமுற்றவர்கள். ஸோ அதே மாதிரி என்னுடைய தங்கை ஒரு ஊனமுற்றவர்கள். ஸோ அந்த மாதிரி வழி வழியாக சில கர்மாக்கள் தொடர்ந்து வருதுங்க. ஸோ இது ஏன் வருது, எதுக்கு வருதுன்னா, நம்ம செய்கின்ற ஒரு சில விஷயங்கள், நம்ம புத்திசாலி, நம்ம வந்து ஒன்று அடக்கி மிதித்து ஏதாவது பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எவனோ ஒருத்தன் தாத்தா முப்பாட்டம் பண்ணதுக்கு நம்ம அவஸ்தைப்பட்டு தான் இருக்கிறோம். ஏங்க அவன் பண்ணதுக்கெலாம் நான் ஏங்க வந்து இந்த அவஸ்தை பண்ணோம் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. அப்படி கிடையாதுங்க, அவங்க தான் நாம, அதுதான் விஷயமே. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு ஜெனட்டிக் ஃபேக்டில் வந்து எப்படி சொத்துக்களை நம்ம வந்து வாங்கிக்கிறதுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கோ, இந்த மாதிரி அந்த பாவங்களையும் நம்ம வாங்கி அனுபவிக்கிறதுக்கான விஷயங்களை கண்டிப்பாக இயற்கை கொடுத்துருது. ஸோ இதில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குமானா நிறைய நடந்திருக்கு. ஸோ என்னுடைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் என்னுடைய ரொம்ப தூரத்து சொந்தக்காரர், ரொம்ப ஜென்யூனான பர்சன். ஸோ நல்ல வேலை நல்ல விஷயங்களில் இருக்கும்போது நல்ல கணவன் மனைவியாக கல்யாணம் ஆகி ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். முதல் ஆண்டுலேயே வந்து கர்ப்பமாகி ஒய்ஃப் வந்து ஊருக்கு போகிறாங்க. ஸோ ஊருக்கு போகும்போது இங்கே வயசான அம்மாவை பார்த்துக்க முடியல அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு வீட்டுக்கு வந்து வெறும் சமையலாக்கிட்டு க்ளீன் பண்ணிட்டு போகிறது ஒரு பொண்ணு வராங்க. ஸோ அது என்ன ஆகிடுதுன்னா, ஒரு கொஞ்சம் அஃபேர் ஆகி அவங்க வந்து கன்சீவ் ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. முதல் குழந்தையை பெற்றுட்டு வர அந்த பெண்மணிக்கு வந்து இங்கே புருஷன் வந்து இந்த மாதிரி ஒரு அஃபேரில் இருக்கிறத பார்த்து ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பஞ்சாயத்து பண்ணி அந்த பொண்ணு கர்ப்பமாக இருக்க பொண்ணை வந்து ஏதோ பணங்காசு கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க. அது ஒரு பெரிய ஒரு சிக்கலாயிடுச்சு. அந்த பொண்ணு அழுதுகிட்டே போச்சு, இவர் என்ன ஆசை வார்த்தை காட்டி மோசம் பண்ணாருன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடந்து ஒரு பெரிய இதெல்லாம் வந்து 1970s நடந்ததுன்னு வச்சுக்கோமே, இந்த காலகட்டத்தில் 1970s. So அந்த மாதிரி இருக்கும்பொழுது அதுக்கப்புறம் இந்த முதல் குழந்தைக்கு அப்புறம் அவருக்கு வந்து இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு குழந்தை பிறகுது. ஸோ அந்த குழந்தை வளருதுங்க. ஸோ வளர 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 பார்த்தீங்கன்னா அதால் வர ஒரு பிரச்சனைகள் வந்து அவரால் ஃபேஸ் பண்ணவே முடியல. அதுக்கப்புறமா மூணாவது கூட ஒரு குழந்தை இருக்குது. முதல் குழந்தையும் மூணாவது குழந்தையும் நல்லா செட்ரேட் ஆகும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கிற பட்சத்தில் இந்த ரெண்டாவது குழந்தையோட டார்ச்சர்ஸ் தாங்கவே முடியாது. அது வந்து நிறைய பிரச்சனைகளே அவர் வந்து வாழ்க்கையில் கொண்டாந்து வெளியில் தலை கொட்ட முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் கொண்டு வந்து வருதுங்க. தேவையில்லாத சவாசங்கள், தேவையில்லாத விஷயங்களை போய் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போய் ஒரு லெவலில் வந்து அந்த குழந்தை வந்து போய் ஜெயிலில் போய் இருக்கிற மாதிரி சூழ்நிலையும் ஏற்பட்டுருதுங்க. ஸோ அது வந்து என்ன சொல்கிறது, அது ஜெயிலில் வந்து ஒரு ஸ்லேட் பிடிச்சி நிற்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கண்டிப்பாக ஏற்படுத்திடுது. ஸோ அதுக்கப்புறம் அந்த குழந்தையோட அவர் ரொம்ப தலை குனிஞ்சி அவர் ரொம்ப இதை பண்ண. ஸோ ஒரு கர்மாங்கிறது பாருங்கள், அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் தான் அந்த குழந்தை பிறந்தது. அதுக்கப்புறம் அவர் கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகள் கிட்டத்தட்ட அந்த குழந்தைக்கு வந்து ஒரு 35-40 வயசு ஆகிற வரை அவர் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டார். கிட்டத்தட்ட வந்து லைஃப் டைமில் மற்ற ரெண்டு குழந்தைகளால் அவர் கஷ்டமே படலை. ஆனால் அந்த ஒரு சின்ன துரோகம், சின்ன விஷயம் எவ்வளோ தூரம் வந்து அவரை வாட்டி வதைச்சதுன்னும் போது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால் வந்து நாமும் நம்ம இதில் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு விஷயம் ஒரு கர்மா பண்ண போகிறோம், நம்ம ஒருத்தருக்கு துரோகம் பண்ண போகிறோம்னா ரொம்ப யோசிங்க. ஒரு உயிரை அடிக்கிறதுனா கூட ரொம்ப யோசித்து பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்ம புத்திசாலித்தனமாக ஏமாற்றிட்டோம், இன்றைக்கி இவனை ஏமாற்றிட்டேன், எனக்கு காசு வந்துருச்சுன்னு சொல்லி நிறைய பேர் திரியிறாங்க. அப்படி கிடையாதுங்க. இதோடைய பேக்ராஃப்டில் வந்து அடுத்தது உங்களுக்கு கர்மா வந்து பூம்ராங்காக வந்து அப்படியே வந்து உட்காரும். எப்படி உட்காருன்னா, உங்கள் ஒன்று உங்கள் பிள்ளையா வந்து உட்காரும், இல்லை உங்கள் பேரனாக உட்காரும். நீங்கள் கஷ்டப்படும் போது அது கஷ்டமாகவே தெரியாது, ஓகேங்களா? ஆனால் உங்கள் குழந்தைகளோ உங்கள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் கஷ்டப்படும் போது கண்டிப்பாக கண் வந்து ரத்தம் வரும். ஸோ அதனால் யாருக்கும் துரோகம் செய்யாதீங்க. கர்மாவில் பூம்ராங்.